Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களை குபேரனாக்கக்கூடிய குபேர தலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டு தகவல்களை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் உங்களை குபேரன் ஆக்கக்கூடிய குபேர தலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். வறுமை விலகி செல்வத்தை குவிக்கக்கூடிய அனைவரும் வேண்டிக் கொள்ள தெய்வம் தான் நவநிதிகளின் அரசனான குபேர கடவுள். சிவபெருமான் மீது கொண்ட தீராத பக்தியின் காரணமாக தான் செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் தன் அகங்காரத்தால் அனைத்தையும் இழந்தார். இறைவனை வழிபட்டு அவரை சரணடைந்ததுனால மீண்டும் செல்வத்தின் தலைவரானார். அப்படி குபேரன் சென்று வழிபட்ட தலங்களில் நாமும் சென்று வழிபட்டோம் அப்படின்னா தரிசித்தாலும் வாழ்வில் வறுமை அகன்று வளம் பெருகும் அப்படின்றது தான் சாஸ்திர நம்பிக்கை. குபேரன் தவம் இருந்து இழந்த செல்வங்களை பெற்ற அதிசய ஆலயங்களை பற்றி தான் இப்போ நம்ம பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தலங்களில் ஏதாவது ஒரு தலத்திற்காவது சென்று வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே குபேரனோட அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். இந்த பதிவில் சொல்லக்கூடிய கோயில்களில் எல்லா கோயிலுக்கும் போக முடியல அப்படின்னாலும் ஒரு கோயிலுக்காவது நீங்கள் போயிட்டு வாங்க, அது ரொம்பவே சிறப்பு. முதல்ல இருக்கிறது செல்லூர் மதுரை திருவாப்புடையார் கோயில். மதுரையில் இருக்கக்கூடியது இந்த கோயில். தஞ்சபுரீஸ்வரர் கோயில் வன்னிக்காடில் இருக்குது. மூன்றாவது திருவானைக்காவல் குபேரலிங்கம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த 9 கோயில்களில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. குபேரரோட அருள் உங்களுக்கு பூரணமாய் கிடைக்கும். அடுத்தது அழகாபுரியில் இருக்கக்கூடிய குபேர மகாலட்சுமி ஆலயம், கீழ்வேளூர் நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயில், திருத்தேவூர் தேவபுரீஸ்வரர் கோயில். இந்த கோயிலுக்கும் போயிட்டு கும்பிட்டுட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரில் போகிறதுக்காக பாருங்கள். இந்த கீழ்வேளூர் கோயில் வந்து நந்தியம்பெருமானின் காலில் விழுந்து இழந்த செல்வத்தை குபேரன் மீட்ட தலம். இந்த தலம் செல்வ மீட்பு தலம் அப்படின்னும் அறியப்படுது.
கண்டிப்பாக ஒரு தடவையாவது வரக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. ஏழாவதாக இருக்கக்கூடியது வாலாஜாபேட்டை தன்வந்திரி பீடம். அடுத்தது ஒன்பதாவதாக இருக்கக்கூடியது கல்லிடைக்குறிச்சி வராக பெருமாள் ஆலயம். இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. குபேரன் கட்டிய கோயில் இது அப்படின்னே சொல்லுவாங்க. இங்கு தரிசனம் செய்தால் செல்வ குறைபாடு வாழ்வில் பூரணமாக நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி வாலாஜாபேட்டை தன்வந்திரி பீடம் அப்படின்றது லக்ஷ்மி குபேரன் இணைந்து அருள் புரிகிற இடம். இதனால் ஆரோக்கியம், செல்வம் இரண்டுமே சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்ன, நீங்களும் குபேரன் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்களா? நேராக கோயிலுக்கு போங்க, குபேரனை வழிபடுங்க, மனசார நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்வையில் வறுமை நீங்கி நீங்களும் குபேரராகலாம். பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.